பேரன்பு கொண்ட பெரியோர்களை, தாய்மார்களை, அடுத்த தலைமுறையை பாதுகாப்பதில் ஆவலாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆகஸ்ட் 17ஆம் தேதி தமிழர் எழுச்சி நாள். அறிவர் முனைவர் தலைவர் தொல் திருமாவளவன் எம்பி அவர்களின் 63வது பிறந்த நாள் விழா மற்றும் நலத்திட்ட உதவி வழங்கும் விழா. தலைமை தொழிலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட அமைப்பாளர் தளபதி ரா விஜி பாண்டியன் அவர்கள் முன்னிலை, ஆட்டோ ம கணேசன் அவர்கள் மத்திய மாவட்ட செயலாளர், 49வது வார்டு முகாம் செயலாளர் மாசி அந்தோணி சாமி அவர்கள், க ஜெகதீசன் என்ற உலக முதல்வன் அவர்கள், க ரவிக்குமார் அவர்கள் நலத்திட்ட உதவிகள் வழங்கி வாழ்த்துரை வழங்குபவர்கள் இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை மாநில துணை செயலாளர் தென்னகத்து சிறுத்தை சே விமல் வங்காளியார் அவர்கள், AICCTU CPIML தொழிற்சங்கம் மாவட்ட தலைவர் மின்னல் அம்ஜத் அவர்கள், ஆதி திராவிடர் மகாஜன சங்கம் தலைவர் ஸ்ரீபன் என் செந்தமிழ் பாண்டியன் அவர்கள், தமிழர் விடியல் கட்சி மாவட்ட பொறுப்பாளர் தோழர் சே மா சந்தனராஜ் பாண்டியன் அவர்கள், தூத்துக்குடி மாநகர காங்கிரஸ் கமிட்டி KP Narayanasamy அவர்கள், மண்டல துணை செயலாளர் டேஞ்சர் GT மோட்சம் அவர்கள், சமத்துவ வழக்கறிஞர் சங்கம் மாவட்ட துணை அமைப்பாளர் நெறியாள்கை சார்லஸ் அவர்கள் பங்கேற்று நலத்திட்ட உதவிகளை வழங்குகிறார்கள். நாள் 16/8/2025 மாலை 6 மணி, இடம் 3 சென்ட் அந்தோணியார்புரம். மகளிரணி ரூபி ரா வேல் ராணி, 49வது வார்டு முகாம் பொறுப்பாளர்கள் ஆ தனபால், மோ ஜான், க கணேசன், கா மாரியப்பன், சே ரதராஜ், இ ஐயாசாமி, மு மணி, பி டேனியல் ராஜ், ஆ பாலமுருகன், ஏ முருகன், சிறுத்தை மாணிக்கம், சே சுப்புராஜ், ச வேல் முருகன், கட்டப்புலி ரவி, ஆ ஜேசு, அ சிறுத்தை செல்வம், அ கார்த்தி, க ராமமூர்த்தி, சிறுத்தை ஆறுமுகம், க விமல் மதன். நன்றியுரை மூத்த சிறுத்தை த வில்சன் அந்தோணிராஜ். நன்றி, வணக்கம்.